யாழ்ப்பாண மாவட்ட செயலகமும் சாவகச்சேரி பிரதேச செயலகமும் இணைந்து நடத்திய நடமாடும் சேவை சாவகச்சேரி பிரதேச செயலகத்தில் நேற்று இடம்பெற்றது. சாவகச்சேரி பிரதேச செயலாளர் பிரான்சிஸ் சந்திரா சத்யஜோதி தலைமையில் நடைபெற்ற இந்த நடமாடும் சேவையை கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர், நாடாளுமன்ற உறுப்பினர் கருணைநாதன் இளங்குமரன், யாழ் மாவட்ட அரசாங்க அதிபர் ம. பிரதீபன், சாவகச்சேரி நகரசபை தவிசாளர், பிரதேச சபை தவிசாளர் ஆகியோர் இணைந்து ஆரம்பித்து வைத்தனர். நடமாடும் சேவையில் பதிவு திருமணம் இலவசமாக செய்து வைக்கப்பட்டது. மேலும் சமூக சேவைகள் திணைக்களத்தின் ஏற்பாட்டில் மாற்றுத்திறனாளிகள் நால்வருக்கு 4 சக்கர வண்டிகள் அன்பளிப்பு செய்யப்பட்டன. இந்த நடமாடும் சேவையில் ஆட்பதிவு திணைக்கள சேவைகள், ஓய்வூதிய சேவைகள், உத்தேச வயது சான்றிதழ் தொடர்பான சேவைகள், மோட்டார் வாகன பதிவு மற்றும் வருமான அனுமதி பத்திரம் தொடர்பான சேவைகள், நகரசபை மற்றும் பிரதேச சபைகளால் வழங்கப்படும் சேவைகள், மனிதவள அபிவிருத்தி தொடர்பான சேவைகள், போலீஸ் திணைக்கள சேவைகள், சமூக சேவைகள் திணைக்கள சேவைகள், காணிப்பதிவாளர் தொடர்பான சேவைகள் மற்றும் மருத்துவ சேவைகள் ஆகியன இலவசமாக வழங்கப்பட்டன.
இங்கே வருகை தந்திருக்கும் கடத்தொழில் நீரியவள அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தோழர் அவர்களே, அதே நேரம் மாவட்ட அரசாங்க அதிபர் அவர்களே, மக்களுக்கு வினைத்திறனாக சேவைகளை செய்வதற்காக இன்றைய தினம் நடமாடும் சேவைக்காக எல்லா இடத்தையும் ஒரே இடத்தில் ஒருங்கிணைத்து இன்றைக்கு உங்களது குறைகளை நிவர்த்தி செய்வதற்காக இந்த ஒழுங்கை செய்த DS அவர்களே, அதே நேரம் இங்கே வருகை தந்திருக்கும் பிரதேச சபை தவிசாளர் அவர்களே, ஏனைய அரச உத்தியோகத்தர்களே, அனைவருக்கும் காலை வணக்கம். எங்களுக்கு தெரியும், தென்மராட்சி என்றது அதிகளவான GS பிரிவுகளை கொண்ட ஒரு பிரதேசம், பெரும் நிலப்பரப்பை கொண்ட பிரதேசம். இவ்வாறான நிகழ்வொன்று தென்மராட்சியில் நடப்பதையிட்டு பெருமகிழ்ச்சி அடைகிறேன். ஏனென்றால் மக்களுக்கு பல பிரச்சனைகள் இருக்கின்றன. பல தூரங்களிலிருந்து இங்கே பிரச்சனைகளை நாடி வரும்போது சில பிரச்சனைகளை செய்வதற்கு கூட முன்னே காலத்தில் கடினமாக இருந்திருக்கும். எமது அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் மக்களுக்குரிய சேவைகளை துரிதமாக வினைத்திறனாக மாற்றுவதே எமது இலக்கு. எமது எதிர்பார்ப்பு கூட எதிர்வரும் காலங்களில் தொழில்நுட்பத்திற்கூடாக சில சேவைகளை வீடுகளில் இருந்து ஒன்றை பெறக்கூடிய நிலைகளை ஏற்படுத்துவதே எமது அரசாங்கத்தின் இலக்கு. அந்த இலக்கை நோக்கி படிப்படியாக டிஜிட்டல் மயம் ஊடாக நகர்ந்து கொண்டிருக்கிறது. நாங்கள் ஆட்சி அமைத்து ஓராண்டுகள் கடக்கின்றன. அதே நேரம் உங்களுக்கு தெரியும், எமது அரசாங்கம் என்ற வகையில் அரசாங்கம் அமைத்து ஒரு வருடங்கள் கடக்கின்றன. ஆனால் அரச இயந்திரத்தை வினைத்திறனாக இயக்குவதற்கு கட்டமைப்பு ரீதியாக சேவை செய்ய தொடங்கியது 6ஆம் மாதத்துக்கு பிறகுதான். உங்களுக்கு தெரியும், உள்ளாட்சி சபை தேர்தல்கள் முடிந்த பிறகுதான் இந்த அரச கட்டமைப்புக்குள் வினைத்திறனான சேவைகளை எம்மால் செய்யக்கூடியதாக இருக்கிறது. அதை வினைத்திறனாக மாற்றக்கூடிய கட்டமைப்பை வடிவமைத்துக் கொண்டிருக்கின்றோம். உங்களுக்கு தெரியும், எதையும் ஒரு நாளில் செய்து முடித்துவிட முடியாது. அந்த வகையில் இன்று நாங்கள் இரண்டாவது ஆண்டை எட்டி இந்த இரண்டாவது ஆண்டு வரவு செலவு திட்டத்துக்கு பிறகு அதிகளவான வேகமாக ஓடக்கூடிய ஒரு கட்டமைப்பை எமது அரச இயந்திரம் பெறும் என்று நம்பிக்கை இருக்கிறது. அதற்கான பூரணமான ஆதரவை எமது அரச கட்டமைப்பு கூடாக, அரசியல்வாதிகள் கூடாக பூரணமான ஆதரவை அரச உத்தியோகத்தர்களுக்கு வழங்குவோம் என்பது திடமான நம்பிக்கை இருக்கிறது. எமக்கு தெரியும், நாங்கள் போன வருஷம் வரவு செலவு திட்டம் 4ஆம் மாதம் சமர்ப்பித்தது. 6ஆம் மாதத்துக்கு பிறகுதான் உள்ளாட்சி சபை தேர்தல் முடிந்த பிறகுதான் வரவு செலவு திட்டம் பாஸ் பண்ணப்பட்டது. அப்ப எங்களுக்கு தெரியும், 4 மாசத்துக்குள்ளேயே அதிகளவான வேலைகளை செய்யக்கூடியதாக இருந்தது. எங்களுக்கு தெரியும், வீட்டு திட்டத்தை கூட 3 மாதத்துக்குள்ள நிறைவு செய்யக்கூடியதாக இருந்திருக்கிறது. ஏனென்றால் பல வீடுகளை திறந்து வைத்தவர்கள் சொன்னார்கள், நாங்கள் 3 மாதத்துக்கு வீட்டை கட்டி முடித்தனாங்க. ஏன் அவ்வாறு கட்டி முடித்திருக்கிறார்கள் என்று பார்த்தால், அரசாங்கங்கள் நிதிகளை துரிதமாக விடுவித்தது நிமித்தமாக. அதனால் அடுத்த வருஷ பட்ஜெட் என்பது 7ஆம் தேதி பார்லிமெண்டத்தில் சமர்ப்பிக்கிறோம். ஜனவரி எல்லா இடங்களுக்கும் பகிர்ந்தளிக்கப்படும். நிதிகள் ஒதுக்குவது முக்கியமில்லை, நிதிகளை விடுவிப்பதுதான் முக்கியம். அந்த வகையில் எமது அரசாங்கமானது மக்களுக்கான நிதிகளை, ஒதுக்கிய நிதிகளை துரிதமாக விடுவித்து துரிதமான அபிவிருத்தியை எதிர்வரும் ஆண்டு சிறப்பாக செய்ய முடியும் என்று திடமான நம்பிக்கை இருக்கிறது. ஏனென்றால் நாங்கள் உணர்கிறோம், 4 மாசத்தில் இவ்வளவு அபிவிருத்தி பணிகளை செய்ய முடியும் என்றால் நாங்கள் அடுத்த வருஷ பட்ஜெட் ஜனவரியில் இருந்து வேலையை ஆரம்பிக்கும் போது ஜனவரிக்கு இடையில் நாங்கள் 7ஆம் மாதம் பட்ஜெட் ஒதுக்கினோம், இன்னென்ன என்று ஒதுக்கிடுவோம். அதுக்கு பிறகு இந்த ஆண்டுக்குள்ளேயே அதுக்கான வேலை திட்டங்களை சமர்ப்பித்து ஜனவரியிலிருந்து அடுத்த வருஷ பட்ஜெட்டுக்கான துரிதமான அபிவிருத்திகள் நடைபெறும். அதே நேரம் இந்த நாட்டில் எம்மை பொறுத்த வரைக்கும் தெரியும், எவ்வளவுதான் அபிவிருத்தி நடந்தாலும் மக்கள் மாறாவிட்டா அல்லது இந்த நல்ல ஒரு சமுதாயத்தை உருவாகாம விட்டா அந்த அபிவிருத்திகள் வீணாகத்தான் சென்றிருக்கிறது. முன்னைய காலத்தில் நடந்த அபிவிருத்திகளை பார்க்கும்போது தெரியும். ஏனென்றால் எமது நாட்டின் ஜனாதிபதி அவர்கள் ஹைவே பாதையில சொல்றார், லைட் எரிய இல்லை.
ஏன் நாங்கள் வயரை போட்டு செய்கிறோம், கஞ்சா அடிக்கிறவங்க வயரை வெட்டிட்டு போறாங்க. உங்களுக்கும் தெரியும், பல இடங்கள்ல இரும்பு எல்லாம் வீட்டுக்கு போட்டு களை எடுத்துட்டு போறாங்களானே. அப்ப இந்த நாட்டுல என்ன அபிவிருத்தி பிறக்கும்? முதல்ல இந்த நாட்டிலிருந்து முற்று முழுதாக போதைப் பொருளை இல்லாத ஒழிக்க வேண்டிய எமது கடப்பாடு இருக்குது. அந்த வகையில் அந்த செயற்பாட்டை 30ஆம் தேதியிலிருந்து வினைத்திறனாக அதிவேகமாக கொண்டு செல்லுகின்றோம். உங்கள் பிரதேசங்களில் இருக்கும் தகவல்களையும் எமக்கு தாருங்கள். அதன் ஊடாக வினைத்திறனாக துரிதமாக இந்த போதையற்ற நாட்டை உருவாக்கி நல்லதொரு சமுதாயத்தை உருவாக்குவதற்கு எமது அரசாங்கம் அர்ப்பணிப்புடன் செயற்படும் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.